அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் திருமண நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன், அது இல்லாமல் கூட வந்து அதிர்ஷ்டம் எண், நிறம், திசை, நேரம், அப்புறம் வந்து உறவுன்னு தனியாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது புதுசான ஒரு முயற்சி. இதில் வந்து பார்த்து நீங்கள் பலன் அடையிறது நல்லது. அந்த நிறம், அந்த எண், அந்த நேரத்தை பயன்படுத்திக்கிறது நல்லதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு இந்த சேனலில் இந்த ப்ரெடிக்ஷன்ஸ் கேட்குறது விருப்பமாக இருந்தால் உங்களோட நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வியூஸ் வர வர புதுசாக சில விஷயங்களை செய்ய போகிறோம். அதுவும் இல்லாமல் ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் அந்த ராசியோட குணாதிசயங்கள், மிருகங்கள், அந்த மாதிரி சில விஷயங்களை தேடி எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். அது படமாகவும் போட்டுட்ருக்கோம். அது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இதை பயன்படுத்திக்கிறது நல்லது. இப்போது பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா 20/9/2025 விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் 4ஆம் தேதி சனிக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா சதுர்த்தசி திதியாக இருக்குது. பிரதோஷம் இருக்குது. மாத சிவராத்திரியாக இருக்குது. இன்னைக்கு திதி பார்த்தீங்கன்னா சதுர்தசி திதி மறுநாள் காலையில் 12:16 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு அமாவாசை ஆரம்பிக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா காலை 8:08 மணி வரைக்கும் மக நட்சத்திரம் முடிஞ்சிடுது. அதுக்கு பிறகு பூர நட்சத்திரம் ஆரம்பிக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா அமிர்த யோகமும் சித்த யோகமும் கலந்த மாதிரி இருக்குது. சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரத்துக்கு இருக்குது. சூரிய உதயம் காலையில் 5:58க்கும் சூரியன் மறைவு மாலை 6:07க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலையில் 10:45 முதல் 11:45 வரை இருக்குது. மாலை இரவு 9:30 முதல் 10:30 வரை இருக்குது. ராகு காலம் பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணிலேருந்து 10:31 வரை. பைரவருக்கு விளக்கு போடுறது, அதாவது குறிப்பாக சனியால், சனி கிரகத்தால் பிரச்சனைகள், ராகு கேதுவால் பிரச்சனைகள் இருக்கிறவங்க பைரவருக்கு விளக்கு போடக்கூடிய நேரமாக இருக்குது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா பகல் 1:33லேருந்து 3:04 வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலை 5:58லேருந்து 7:29 வரைக்கும் இருக்குது. சதுர்தசி திதியில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, பல் சீரமைக்கிறது, கறி சாப்பிட்றது, பயணம், அதாவது வளர்பிறையில் மட்டும் திருமணம் இல்லாத நல்ல செயல்களை செய்யறதுக்கு உகந்த திதியாக இருக்குது. பூர நட்சத்திரத்தில் கோள்களால் பாதிப்பு இருந்ததுன்னா அதுக்கு உண்டான பரிகாரம் செய்கிறதுக்கு ஏற்றது. இப்போது ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு போட்டி, ரிஷப ராசிக்கு நம்பிக்கை, மிதுன ராசிக்கு பாசம், கடக ராசிக்கு ஆரோக்கியம், சிம்ம ராசிக்கு வரவு, கன்னி ராசிக்கு சுகம், துலாம் ராசிக்கு வீரம், விருச்சிக ராசிக்கு புகழ், தனுஷ் ராசிக்கு விரயம், மகர ராசிக்கு திரம், கும்ப ராசிக்கு இன்பம், மீன ராசிக்கு முயற்சியாக. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டா மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு நாள் வந்து சுமூகமாக போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்ககிட்ட பதட்டம் இல்லாமல் அமைதியாக நாளை கொண்டு போனாலே போதும். நாள் உங்களுக்கு சாதகமாக போகிற மாதிரி இருக்கும். சில பதட்டமான சூழ்நிலைகள் இருக்குது. அதிலெல்லாம் ரொம்பவே அவசரப்படாதீங்க. நிறுத்தி நிதானமாக உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. எந்த ஒரு முக்கியமான முடிவுகளையும் எடுக்கிறத தவிர்க்கிறது நல்லது. இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு குடும்பத்துக்குள்ளேயும் சரி, துணைக்கிட்டேயும் சரி, உறவுகள்கிட்டயும் விட்டு கொடுத்து போட வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. சில அசௌகரியங்கள் இருக்கும். பசங்களோட சில மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நிதானமாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்பட்டு முடிவெடுத்தோ, அவசரப்பட்டு காரியங்களை செஞ்சோ பிரச்சனைகளில் மாட்டாமல் இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நேரத்துக்கு வேலையை முடிக்கிறது ரொம்பவே கஷ்டம். உங்களோட வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பதட்டப்படாமல் புத்திசாலித்தனமாக உங்கள் வேலைகளை திட்டமிட்டு கவனமாக செஞ்சீங்கன்னா பாதிப்புகள் இருக்காது. பேர் கெடாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, துணைக்கிட்ட ஈகோ இருக்கிற மாதிரி இருக்கும். அதை உறவில் புரிதலை கெடுக்கிற மாதிரி இருக்குது. புரிதல் குறைஞ்சா தேவையில்லாத வாக்குவாதங்களும் விவாதங்களும் ஏற்படும். கவனமாக இருக்கிறது நல்லது. பண விஷயத்தில் பொறுத்தளவுக்கு வீட்டு செலவுக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதுவும் தேவையில்லாத செலவுகள் அதிகமாக ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக செலவை கண்காணித்து செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். உங்களோட ஆரோக்கியத்திலையும் பதட்டத்தினால பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 3, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சிகப்பு, அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிலேருந்து 11 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா தங்கையாக இருக்காங்க. நாளை வந்து நிதானமாக பொறுமையாக எல்லா விஷயத்தையும் யோசித்து செஞ்சிங்கன்னா பெரிய அளவுல பிரச்சனைகள் இல்லாமல் நாள் சுமூகமாக போக வாய்ப்பு இருக்குது. பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. உங்களுக்கு குழப்பமும் பதட்டமும் நிறைய இருக்குது. இந்த மாதிரி ஒரு மனநிலையில் நீங்களே ஆன்மீகத்தை தேடி போக வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு கொஞ்சம் ஆறுதல் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். சுமூக அதாவது சோஷியல் மீட்டிங்லலாம் கலந்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில கோயில்களுக்கு போகலாம். சிலர் வந்து குடும்பத்தோட எங்கேயாவது வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு புதிய நண்பர்களை உருவாக்கி கொள்ள முயற்சி செய்யுங்க. உங்களோட மனசில் இருக்கிற வருத்தங்களை வீட்டில் துணைக்கிட்ட பேசி பிரச்சனைகளை சமாளிக்க பாருங்கள். சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. பணப்பற்றாக்குறை இருக்குது. மனசில் கலக்கமும் பயமும் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை வெற்றி காண்றதுக்கு கடினமான உழைக்க வேண்டியதாக இருக்குது. சில வேலைகளை முடிக்காமல் நிற்க விடுற மாதிரி இருக்கும். நிலுவையில் போச்சுன்னா அது உங்களுக்கு பிரச்சனையாக போகிற மாதிரி இருக்குது. திட்டம் போட்டு அட்டவணையிட்டு ப்ரையாரிட்டி பண்ணி முக்கியமான வேலைகளை முதல்ல முடிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட உணர்ச்சி வசப்பட்டு கோபத்தையும் எரிச்சலையும் காட்டாதீங்க. உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும்.
முடிஞ்ச அளவுக்கு அவங்க கிட்ட மனசு விட்டு சில விஷயங்கள உங்களோட பிரச்சனைகள தெளிவா சொன்னீங்கன்னா, அவங்க உங்களுக்கு கொஞ்சம் ஆதரவா இருப்பாங்க. பண விஷயத்த பொறுத்தளவுக்கு செலவுகள் கூடுதலா இருக்கிற மாதிரி இருக்கு. கடன் வாங்குற வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். அதே மாதிரி பண இழப்பு ஏற்படாம பார்த்துக்குங்க. சேமிப்பு கரையாம பார்த்துக்க வேண்டியது ரொம்பவே அவசியமா இருக்கு. ஆரோக்கியத்த பொறுத்தளவுக்கு மன உளைச்சல் காரணமா தோல் வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. தியான பயிற்சி செய்யுங்க. ஆரோக்கியத்தில கவனமா இருக்க வேண்டியது அவசியமா இருக்கும். ரிஷபராசிக்கு அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை நிறமா இருக்கு. அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா பகல் 1 மணிலேருந்து 2 மணி வரை. அண்ணன் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான உறவா இருக்கிறாரு. நாள வந்து உங்களோட ஆலோசனைகள அண்ணன் கிட்ட கேட்டு நாள பத்தி சுமூகமா ஜாலியா கொண்டு போறது நல்லது. பதட்டம் இல்லாம நாள கொண்டு போறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி. உங்களுக்கு நாள் சொல்ல வேண்டாம். நல்லாவே அதிர்ஷ்டமும், சாதகமும் நிறைஞ்ச நாளா தான் இருக்கு. உங்ககிட்ட நல்ல ஒரு தைரியமும், உறுதியும் நல்லாவே இருக்கு. அது அது மூலியமா நல்ல ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு நாளா இருக்கு. நல்ல ஒரு வளர்ச்சிக்கான நாள். எதிர்பாராத பணவரவு, சந்தோஷங்கள் இருக்கும். குடும்பத்துக்குள்ள சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் முடிக்க வரும். உங்களோட நாள்ல உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிச்சு, செய்ற செயல்கள், காரியங்கள்ல நல்ல ஒரு அனுகூலமான பலனை பெறுற மாதிரி இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற தைரியமும், உறுதியும் உங்களுக்கு நாள்ல பல சாதகமான விஷயங்கள எடுத்து தரா மாதிரி இருக்கு. வேலை தொழில பொறுத்தளவுக்கு நீங்க புத்துணர்ச்சியோட தொழில செய்ற மாதிரி இருக்கும். மகிழ்ச்சியோட செய்வீங்க. உங்களோட திறமைக்கு பாராட்டும், அங்கீகாரமும் கிடைக்கும். வளர்ச்சிக்குரிய நாள். ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்போ, இல்லைன்னா புதிய பதவி உயர்வோ கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா, தொணக்கூட மனசு விட்டு பேசுவீங்க. இதனால 2 பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். புரிதல் ஏற்படும் போது சந்தோஷமான தருணங்களும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. ஒண்ணா வெளியில போக வாய்ப்பு இருக்கு. மகிழ்ச்சியா நாள கொண்டு போக வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நாள சந்தோஷமும், முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கும் பயன்படுத்திக்கங்க. பணம் சம்பந்தமான முக்கிய முடிவுகளும் எடுக்கலாம். பண விஷயத்த பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சாதகமாவே இருக்கு. அதிர்ஷ்டமான நாள். எதிர்பாராத பண வரவு இருக்கு. அது அப்படியே அதிக அளவுல சேமிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. வளர்ச்சிக்கான நாளா இருக்கு. பணத்த முடிவு பண்ணி நல்ல ஒரு திட்டமிட்டு முதலீடு செய்றது எதிர்காலத்துக்கு நல்ல லாபமா இருக்கும். ஆரோக்கியத்த பொறுத்தளவுக்கு உங்களோட மனம் வலிமையும், உறுதியும் காரணமா ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளா தான் இருக்கு. மிதுன ராசிக்கு அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 8, அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறமா இருக்கு. அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா காலையில 9 மணிலேருந்து 10 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா தாய் மாமன், மாமன் அந்த மாதிரி எந்த ஒரு உறவாக இருந்தாலும் அவங்க உங்களுக்கு அதிர்ஷ்டமா இருக்காங்க. அவங்க கிட்ட பேசுறது உங்களுக்கு மனசுக்கு ஆறுதலையும், சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, கடக ராசி. இன்னைக்கு நீங்க உற்சாகத்தோட இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியமா இருக்கு. பதட்டமும், குழப்பமும் நெறைய இருக்கு. பயம் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு. எதிர்காலத்த நெனச்சு வருத்தப்படக்கூடிய ஒரு நாளா இருக்கும். குடும்பத்தில சின்ன விஷயங்கள் அ அ சிலது சாதகமா இல்ல. அது உங்களுக்கு ரொம்பவே வருத்தத்தை ஏற்படுத்துற மாதிரி இருக்கும். அதிக அளவுல எத பத்தியும் யோசிச்சு குழப்பிக்காதீங்க. முடிஞ்சா கோயிலுக்கு போய் ஆன்மீகத்தில ஈடுபட்டு மனச ஒருநிலைப்படுத்துறதுக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா நல்லது. குறிப்பா சொல்லணும்னா, பேச்சு வார்த்தைகள்ல இன்னைக்கு ரொம்பவே கவனமா இருக்க வேண்டியது அவசியமா இருக்கு. வேலை தொழில பொறுத்தளவுக்கு வேலை அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு. தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. உங்களோட பொறுப்புகள ஆற்ற செய்யும் போது ரொம்பவே கவனமா செய்ய வேண்டியது அவசியமா இருக்கு. செய்ற வேலைகள திட்டமிட்டு செய்யுங்க. கவனமா ஒரு முறைக்கு 2 முறை செக் பண்ணிட்டு வேலைய ஒப்படைங்க. இல்லன்னா பிரச்சனைகள் அதிகமா இருக்க வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா, தொணக்கூட எரிச்சலும், கோபமும் அடையிற மாதிரி இருக்கு. இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்சவங்க கூட நட்பு முறியறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு பிரச்சனையும் அதாவது வார்த்தைகளால ஏற்பட வாய்ப்பு இருக்கு. வார்த்தைகள ரொம்பவே கவனம். பெருசா பிரச்சனைகள் ஆக்காம ஒதுங்கி போயிடுறது நல்லது. பண விஷயத்த பொறுத்தளவுக்கு உங்களோட அஜாக்கிரதை காரணமா பண இழப்புக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. நிதி நிலைமை மோசமா இருக்கிற மாதிரி இருக்கும். தேவையில்லாத செலவுகள் இருக்கு. வரவு கம்மியா இருக்கு. ரொம்பவே கவலை அடைகிற மாதிரி இருக்கும். பணத்தை கவனமா கையாளுங்க, தொலைக்காதீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்துல ரொம்பவே கவனம். செரிமானம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. நேரத்துக்கு சாப்பிடுங்க. ஆரோக்கியமான உணவை சாப்பிட்றது நல்லது. உங்களோட ராசிக்கு அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நீலம், அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 7 மணிலேருந்து 8 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா அத்தையாக இருக்காங்க. அது ஒய்ஃபோட அம்மாவாக இருந்தாலும் சரி, உங்கள் அம்மா அப்பா கூட பிறந்தவங்கள உறவுகளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அவங்க மூலிமா சில ஆதாயங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அவங்க கிட்ட பேசுறது நல்லதாக இருக்கும். இன்னைக்கு பலன் தர விதமாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்னைக்கு நாள் உங்களுக்கு ரொம்பவே பொறுமையை சோதிக்கிற மாதிரி இருக்குது. ஏகப்பட்ட குழப்பங்கள், மண்டைக்குள்ளே இல்லாத விஷயங்கள் எதுவுமே இல்லை. எல்லாத்தையும் எடுத்து ஒதுக்கி வச்சுட்டு நாளை தெளிவாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. உங்களை நீங்களே மகிழ்ச்சியாகவும் திருப்தியோடையும் வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். மனசு தெளிவாக இருந்தால் தான் நாள் உங்களுக்கு இன்னைக்கு சாதகமாக இருக்கும். அதிக அளவில் குழப்பங்கள் பல பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. இல்லைனா வந்து நாளை வந்து அப்படியே போகிற போக்கில் போட்டுன்னு விட்டுருங்க. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகளை சூழ்நிலைகளையும் பொறுமையாக புத்திசாலித்தனமாக கையாள வேண்டியது அவசியம். யார் கூடயும் நிதானமாக பேசி பழகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்குது. இறுக்கமான வேலை இருக்கும். வேலை போது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பேர் கெட வாய்ப்பு இருக்குது. பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களே உங்களுக்கு பிரச்சனையாக அமையலாம். சூழ்நிலைகளை பார்த்து புத்திசாலித்தனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, உங்கள் மனசில் கசப்பான உணர்வுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை துணைக்கிட்ட வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கும். 2 பேருக்குள்ளேயும் தேவையில்லாத குழப்பமும் வாக்குவாதமும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது உறவை பாதிக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நிதானமாக இருங்க, ஒதுங்கி இருங்க. வாக்குவாதம் விவாதம் ஏற்பட்டால் ஒதுங்கி போயிடுறது ரொம்பவே நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி தேவையில்லாத செலவுகளை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். பண இழப்பு ஓரளவுக்கு குறைஞ்ச அளவில் நடக்க வாய்ப்புகள் இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. நிதானமாக சூழ்நிலையை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முதுகு வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பிரார்த்தனை செய்யுங்க, தியானம் பண்ணுங்க, ஓய்வெடுங்க. நாளை ரிலாக்ஸாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 1, அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ஊதா, அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா மாலை 5 மணிலேருந்து 6 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா தம்பியாக இருக்குது. சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு கலக்கங்களும் பதட்டமும் நிறைஞ்ச நாளாக இருக்குது. தெளிவான எண்ணங்கள் இருந்தால் நாள் கொஞ்சம் சுமூகமாக போக வாய்ப்பு இருக்குது. பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. நாளை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வந்து உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்காது. மனசுக்குள்ளே ஏதோ ஒரு வெறுமையோ இல்லைன்னா மனசுக்குள்ளே ஒரு இனம் புரியாத இழப்போ வேதனையோ இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்கள் சுமூகமாக நடக்க அதிகமான கடின முயற்சிகளையும் கடின உழைப்பையும் எடுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. சில நேரங்களில் நம்பிக்கை இழக்கிற மாதிரி இருக்கும். தன்னம்பிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு முயற்சி செய்யுங்க. எந்த ஒரு வாக்குவாதமும் விவாதமும் பண்ணாதீங்க. இன்னைக்கு சூழ்நிலைகளை கேஷுவலாக விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. யார் மனசையும் புண்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. நீங்கள் ஒதுங்கி போயிட்டீங்கன்னா உங்களுக்கும் பாதிப்புகள் இருக்காது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இல்லாதனால அது பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அவங்க கூட கொஞ்சம் சகஜமாக பேசி பழகி உங்களுக்கு ஆதரவாக பயன்படுத்திக்கினீங்கன்னா புத்திசாலித்தனமாக அது நல்லதாக இருக்கும். இல்லைன்னா வேலை பளுவும் அதிகமாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் தனக்கூட பொறுமை இழந்து காணப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தனக்கூட வெளியிடங்களுக்கு முயற்சி கூப்பிட்டு போகிறதுக்கு வெளியே முயற்சி செய்யுங்க. அது மூலியமாக ஓரளவுக்கு 2 பேருக்குள்ளேயும் புரிதல் ஏற்படும். உங்களோட பிரச்சனைகளை துணைக்கிட்ட வெளிப்படையாக பேசுனீங்கன்னா அவங்க உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சீராக இல்லை. செலவுகள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை சமாளிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். செலவுகளை கண்காணிக்க வேண்டியது ரொம்பவே அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்களில் பிரச்சனைகள், எரிச்சல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவைப்பட்டால் தகுந்த மருத்துவ சிகிச்சை எடுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கன்னிராசியை பொறுத்தளவுக்கு அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 9, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறம், அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா மாலை 3 மணிலேருந்து 4 மணி. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா மைத்துனா இருக்கார். அது துணையோட ஒய்ஃபா, துணையோட தம்பியாக இருந்தாலும் சரி. இப்போ அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாள். பலன் தர விதம் எல்லாமே சாதகமாக இருக்குது. தொழிலையும் சரி, வேலையிலையும் சரி நல்ல ஒரு முன்னேற்றமும் வளர்ச்சியும் இருக்குது. தொழிலில் அதிகமான லாபம் இருக்கும். எதிர்பாராத தனவரவு ரொம்பவே குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். இன்னைக்கு சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி பல விஷயங்களில் வளர்ச்சி தெரிகிற மாதிரி இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள் அனுகூலமான பலனை கொடுக்கும். உங்களோட எதிர்காலத்தை பற்றிய நோக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான சிந்தனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட இலக்குகளில் ஈஸியாக வெற்றி அடைக்கலாம். உங்களோட வழிகளில் வர தடைகளை சமாளிக்க நல்ல ஒரு நாள் வந்து சாதகமாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல பலன்கள் அதிகமாக இருக்கும். நீங்கள் எதிர்பாராத மாதிரி வளர்ச்சிகள் நல்லா இருக்குது. வரவு நல்லா இருக்குது. வேலைகளை நேரத்தில் முடிப்பீங்க. நல்ல ஒரு பாராட்டையும் பேரையும் பெறக்கூடிய நாள். எதிர்கால வளர்ச்சிக்கு உகந்த நாளாக இருக்குது. புதிய வேலை வாய்ப்புக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட நேர்மையாகவும் விசுவாசமாகவும் இருப்பீங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல், நல்ல உறவை பராமரிக்கிறதுக்கு ஏற்ற நாள். மகிழ்ச்சியான தருணங்கள் இருக்குது. துணக்கூட வெளியில் போக வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நேரத்தை கொண்டாடுங்க. நாளையே கொண்டாடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. லீவ் நாள் தான், ஜாலியாக இருங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் அதிகமாக தான் இருக்குது. வங்கி இருப்பு, சேமிப்பு உயர்றதை கண்கூட பார்ப்பீங்க. சாதகமான வகையில் சேமிக்கவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பயன்படுத்திக்கிறது நல்லது. பண சம்பந்தமான முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு சிறப்பான ஆரோக்கியம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, குறைபாடும் இல்லை. எதை பற்றியும் கவலைப்படாமல் நாளை மகிழ்ச்சியாக கொண்டு போங்க. உங்களோட அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா காலை 11 மணிலேருந்து 12 மணி வரை இருக்குது. அதிர்ஷ்ட உறவு பார்த்தீங்கன்னா சகோதரி, அக்காவாக இருக்கலாம், தங்கையாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அவங்க உங்களுக்கு ஆதரவாகவும் அதிர்ஷ்டமாகவும் இருப்பாங்க. அவங்க கூட பேசுங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கும் நல்ல ஒரு பலன்கள், நல்ல ஒரு சாதகமான விஷயங்கள் நடக்கிற மாதிரி தான் நாள் இருக்குது. உங்களோட லட்சியங்களை அடைய இன்னும் இந்த நாளை பயன்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லது. உங்களோட வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் பார்த்தீங்கன்னா உறுதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். மனசும் புத்தியும் ரொம்பவே தெளிவாக இருக்குது. வேலைகள்லையும் சரி, செய்கிற காரியங்கள்லையும் சரி, நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாள் இருக்குது. முக்கியமான முடிவுகளை எடுக்க உகந்த நாளாக இருக்குது. குடும்பத்தில் தொழில் சம்பந்தமாக வளர்ச்சிக்கு நல்ல ஒரு ஆதரவும் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகளும் நல்ல ஒரு முடிவுக்கு வரா மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை குறித்த நேரத்தில் முடிப்பீங்க. நல்ல ஒரு பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்கும். உங்களோட திறமைக்கு நல்ல ஒரு வளர்ச்சிக்குரிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாமல் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்லது.
ஒரு சிலருக்கு பதவி உயர்வுக்கான முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகள் அமையும். பொறுப்புகளை தட்டி கழிக்காதீங்க, பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா சாதகமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட நம்பிக்கையை உணர வந்து நல்ல ஒரு பரஸ்பர புரிதலோட உங்களோட உணர்வுகளை பகிர்ந்துக்குவீங்க. அது 2 பேருக்குள்ளேயும் நல்ல புரிதலை அதிகப்படுத்தி நல்ல ஒரு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. தொணக்கூட மகிழ்ச்சியான தருணங்கள் இருக்குது. குடும்பத்தோட எதிர்கால வளர்ச்சிக்கு முக்கிய முடிவுகளை எடுக்க வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் சீராகவே இருக்குது. நிதி வளர்ச்சிக்கு நல்ல ஒரு உங்களோட ஆற்றலை பயன்படுத்தி நல்ல வளர்ச்சிக்குரிய நாளாக இருக்கும். சேமிப்பும் உயரக்கூடிய நாளாக தான் இருக்குது. கவலையே இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பிரச்சனைகள் பெருசாக எதுவும் கிடையாது. நல்ல ஒரு ஆற்றலும் நம்பிக்கையும் உங்ககிட்ட நல்லா இருக்குது. ஜாலியாக மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போவீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, குறைபாடும் இல்லாத நாளாக தான் விருச்சிக ராசிக்கு இருக்குது. விருச்சிக ராசிக்கு அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 5, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் கருப்பு, அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 8 மணிலேருந்து 9 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா மாமி இல்லை அத்தையாக இருக்காங்க. பயன்படுத்திக்கங்க. சந்தோஷமாக மகிழ்ச்சியாக திருப்தியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுஷ் ராசி. இன்னைக்கு உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி இல்லை. ஏதோ ஒரு பதட்டமும் கலக்கமும் உங்ககிட்ட நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். சில எந்த விஷயத்தையும் கொஞ்சம் லேசாக எடுத்துக்கிட்டு நாளை கேஷுவலாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. புதிய மனிதர்கள்கிட்ட பேசும்போது கொஞ்சம் நல்லா பார்த்து மகிழ்ச்சியாக திறம்பட பேசுனீங்கன்னா நல்ல பயனும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்களோட தொடர்பு வட்டம் விரிவடையும். வாழ்க்கையில் உங்களுக்கு சில நல்லதும் கெட்டதும் கலந்துக்கிற கற்றுக்கிற மாதிரி நாள் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. ஜாலியாகவே மகிழ்ச்சியாக கொண்டு போகலாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூடுதல் பணிகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். வேலையில் ரொம்பவே மும்முரமாக இருப்பீங்க. வேலை அதிகமாக இருக்கிறதுனால எல்லாத்தையும் திட்டமிட்டு பர்ஃபெக்டாக நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. தவறுகள் இல்லாமல் கொஞ்சம் கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் மனசில் இருக்க பொறுப்புகளும் எண்ணங்களும் கொஞ்சம் தொணக்கிட்ட நெகட்டிவாக இருக்கிற மாதிரி இருக்குது. நட்பாகவும் அன்பாகவும் பேசி பழகுனீங்கன்னா நாள் கொஞ்சம் அமைதியாக போக வாய்ப்புகள் உண்டு. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை இன்னைக்கு சுமாரான நாளாக தான் இருக்குது. வரவுக்கும் சேமிப்புக்கும் அதிர்ஷ்டம் இல்லை. செலவுகள் தான் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா கையில் இருக்கிற சேமிப்பு கரையாமல் பார்த்துக்க வேண்டியது உங்களோட கவனமாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நாளில் பண விஷயத்தில் ரொம்பவே கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தூக்கம் இல்லாத காரணத்தினால பதட்டமும் ஏற்படுற மாதிரி இருக்கும். பதட்டத்தினால தலைவலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, ஓய்வெடுங்க, மனசை அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா 7, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா தங்க நிறமாக இருக்குது. அதிர்ஷ்டமான நேரம் பார்த்தீங்கன்னா பகல் 12லேருந்து 1 மணியாக இருக்குது. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா சித்தப்பா இருக்குது. அதாவது அப்பாவோட இளைய வயது உடையவர்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். அவங்களோட ஆலோசனை நல்லா இருக்குது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, மகர ராசி. இன்னைக்கு நாள பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. உங்ககிட்ட நெறைய தன்னம்பிக்கை இல்லாம மனசொடைஞ்சு நொந்து போய் இருக்கிற மாதிரி இருக்கு. வெறுமையும், பாதுகாப்பு இல்லாத உணர்வும் உங்ககிட்ட நெறைய இருக்கு. நம்பிக்கைய வளர்த்துக்கிட்டு நாள உறுதியோட கொண்டு போனீங்கன்னா நல்லது. சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமா இல்ல. புத்திசாலித்தனமும், பொறுமையாவும் சூழ்நிலைகள கையாள வேண்டியது அவசியம். கோயிலுக்கு போயிட்டு வர்றது இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனமா பார்த்து நடந்துக்குங்க. உறவினர்கள் வருகையால வீண் பிரச்சனைகள் எழலாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை நேரத்துக்கு முடிக்க முடியாது. உங்ககிட்ட இருக்கிற பதட்டம் வேலைகளில் தாமதத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். காலையிலே வேலைகளை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி திட்டமிட்டு கவனமாக செஞ்சிங்கன்னா பிரச்சனைகள் இல்லாமல் நாள் அமைதியாக போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, உங்களோட குழப்பமான மன உணர்வுகளை துணைக்கிட்ட வெளிப்படுத்தி தேவையில்லாத கோவத்தையும் பிரச்சனையும் கொண்டு ஆக்குற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு துணைக்கிட்ட மனசில் சம நிலையில் வச்சுக்கிட்டு பழக வேண்டியது அவசியம். நட்போட பேசுங்க, கேஷுவலாக இருங்க. எந்த ஒரு பிரச்சனையும் பெருசாகாமல் பார்த்துக்குங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சவங்களோட ஆரோக்கியத்துக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அதுவும் எதிர்பாராத செலவு. ஸோ பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல் சம்மந்தமான ஒவ்வாமை இருக்கிற மாதிரி இருக்குது. எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்த்துருங்க. உஷ்ணத்தில் வெயிலில் சுத்தாமல் இருக்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா 2. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடமேற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பழுப்பு. அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா மாலை 6 மணிலேருந்து 7 மணி. அதிர்ஷ்டமான உறவு உங்கள் பாட்டியாக இருக்காங்க. இல்லாதவங்க அம்மாவுடைய வயசானவங்க யாராக இருந்தாலும் அவங்க கிட்ட உங்களோட சில விஷயங்களையும் மனசை விட்டு பேசுறது உங்களுக்கு தெளிவான சிந்தனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நாளை ஜாலியாக கொண்டு போகிறது நல்லது. பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்குங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு உங்களுக்கு உற்சாகம், அதிர்ஷ்டம், மகிழ்ச்சி எல்லாமே அலை வீசக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றகரமான பலன்கள் உங்களுக்கு இருக்குது. எடுக்கிற செய்கிற காரியங்கள் எல்லாமே அனுகூலமான பலனை தரும். நீங்கள் இன்னைக்கு எடுக்கிற முக்கிய முடிவுகள் எல்லாமே நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு சந்தோஷம் தர மாதிரியும், துணை கூட நல்ல ஒரு அதிக அளவில் நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. எதிர்கால வளர்ச்சிக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. உறவினர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. எல்லா விஷயத்துலையும் நல்ல ஒரு வளர்ச்சியும், சந்தோஷமும், மகிழ்ச்சியும் இருக்குது. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இன்னைக்கு இருக்குது. நாளை சரியாக பயன்படுத்திக்க வேண்டியதும், செய்கிற செயல்கள் காரியங்களை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட தனித்தன்மை பாராட்டப்படுற மாதிரி இருக்கும். உங்களோட கீழே வேலை செய்கிறவங்களும் உங்களை பார்த்து பிரமிப்பாக இருப்பாங்க. அவங்களோட ஆதரவு உங்களுக்கு இருக்கும். வேலைகளை நேரத்துக்கு கொடுப்பி வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிறதுக்கும் எதிர்கால வளர்ச்சிக்கு இந்த நாள் ரொம்பவே உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட திறமையும் திறனும் நல்ல ஒரு பாராட்டுக்குரியதாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் கிட்ட இருக்கிற தகவல் பரிமாற்றம் துணைமையை நல்ல ஒரு மயக்கக்கூடிய நிலையில் இருக்குது. அதனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல், மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்க வாய்ப்பு இருக்குது. இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. பயன்படுத்திக்கிறது நாளை நல்லதாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கும். உங்களோட சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. புதிய முதலீடுக்காக பணம் சம்பந்தமான முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். அதிக அளவில் சேமிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஆரோக்கியம், எந்த ஒரு குறைபாடும் இல்லை. உங்ககிட்ட இருக்கிற உறுதியும் ஆற்றலுமே நாள் முழுக்க போதுமானதாக இருக்கும். உங்களோட அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா இளஞ்சிவப்பு, அதிர்ஷ்டமான நேரம் மாலை 4 மணி முதல் 5 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா சித்தி, அதாவது அம்மாவோட வயசில் குறைந்தவங்க யாராக இருந்தாலும் அவங்க கிட்ட மனசு விட்டு பேசலாம். அடுத்த ராசி கடைசி ராசியான மீன ராசி. உங்களுக்கு நீங்கள் அதிர்ஷ்டத்தை, நம்பிக்கை எல்லாமே உங்களை தானாக தேடி வரா மாதிரி இருக்கும். விரும்பிய பலன்கள், அதாவது நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் நிறைவேற மாதிரி இருக்கும். உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடைவீங்க. உங்களுக்கு சாதகமான பலன்கள் நல்ல வகையில் இருக்குது. பயனுள்ள திட்டங்கள் தீட்டக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எதிர்கால வளர்ச்சிக்கு உகந்த நாளாக இருக்குது. குடும்பத்தாரோட ஆதரவும் சரி, பணவரவு அதிகமாக இருக்கிறதுனால சந்தோஷமும் நிறைவாக இருக்குது. கூட பிறந்தவங்களோட ஆதரவும், நண்பர்களோட ஆதரவும் தொழில் வளர்ச்சிக்கும் வேலை வளர்ச்சிக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான பலன்கள் இருக்குது. பல நன்மைகளை அடையிறதுக்கான நாள் இன்றைக்கி இருக்குது. செய்கிற செயல்கள், காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. கூடுதலான ஊக்கத்தொகையோ இல்லைன்னா பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நாளை மகிழ்ச்சியாக வேலைகளை செஞ்சு ஜாலியாக கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் நண்பரோட வீட்டு விசேஷங்களில் கலந்துக்கிற மாதிரி இருக்கும். அது மூலிமா சந்தோஷங்கள் நடக்கிற மாதிரி இருக்கும். துணை கூட மனசு விட்டு பேசவும் ரெண்டு பேரும் நல்ல ஒரு சோஷியலாக பழகவும் வாய்ப்பு இருக்குது. இது துணையை மகிழ்ச்சி ஏற்படுத்தி துணையை உங்களை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெளியில் ஜாலியாக டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்கள். குடும்பத்தோடையும் மகிழ்ச்சியாக இருங்க. செலவுகள் கட்டுக்குள்ளே தான் இருக்கும், கவலை இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு சாதகமாக தான் இருக்குது. சேமிக்கிற ஆற்றல் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பொருளாதாரம் பார்த்திங்கன்னா சிறப்பாகவே இருக்கும். பாதுகாப்பாக உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பணம் சம்பந்தமான முக்கிய முடிவுகளை எடுத்து சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றலும் உறுதியும் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த குறைபாடும் இல்லை. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 6, அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சாம்பல், அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா மாலை 2 மணிலேருந்து 3 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா அண்ணியாக இருக்குது. அதாவது அண்ணி வயசில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு ஆறுதலாக இருக்கும். நல்ல விதமாக பேசுறது நல்லது.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஷார்ட்ஸ் நிறைய வருது, அதையும் பாருங்கள். அதில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை போடுறதுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு உங்களோட ஆதரவு தேவை. உங்களோட தெரிஞ்சவங்களுக்கு வாட்ஸ்அப் மூலிமா இந்த லிங்கை ஷேர் பண்ணுங்கள். வேணும்னா இந்த லிங்கை வந்து நான் கமெண்ட்டில் உங்களுக்கு போடுறேன். அதை அப்படியே ஷேர் பண்ணிங்கன்னா, உங்க காப்பி பண்ணி ஷேர் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். உங்களோட விருப்பங்களை, உங்களோட ராசிகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன விருப்பங்கள் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதையும் நாங்கள் தேடி பிடிச்சி போடுறதுக்கு, ரெடி பண்ணி போடுறதுக்கு தயாராக இருக்கோம். வெறும் பொது பலன்கள் போடுறது மட்டும் எனக்கு பிடிக்கல. ஸோ புதுசான முயற்சிகளை ஏதாவது செய்யணும்னு முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பயும் இருந்துக்கிட்டே இருக்குது. அது இன்னமும் தொடரும்னு நினைக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணிவிட்டு ஹைப் பண்ணுங்கள். அது எங்களுக்கு உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.